மறைக்கிறேங்க சார்.
வணக்கம். இப்போ நீங்கள் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ பொதுவான ஒரு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க. கூட சவுத் ஜோனில் சில மாவட்டத்துக்கு உள்ள சீஃப் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் போடுறாங்க. எதுக்குன்னா அங்கே வேகன்சி ஜாஸ்தி இல்லையா, வெயிட்டிங் லிஸ்ட் பெருசாக இருக்கு, வேகன்சி ஊர்ல கூட அந்த ஊர் கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இது இப்போ உங்க மனுவெல்லாம் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு ப்ரொசஸ் பண்ணுவோம். பட் பொதுவான நாங்கள் இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் படி தான் போடுறோம். வெயிட்டிங் லிஸ்ட் படி போடும்போது அநேகமாக கொஞ்சம் தயக்கம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கும். சில கேட்டகரிஸ் மட்டும் அந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் தவறி அதை பார்க்காம போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு அவங்க ஒய்ஃப் இல்லை ஹஸ்பண்ட் அந்த ஊர்ல வேலை பார்க்குறான். ரெண்டாவது ஏதாவது ஒரு ஃபேமிலியில் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு காவலர் அதிகாரி பொறுத்தபடியே அவங்களுக்கு ஏதாவது ஒரு they have the child இப்போது பிறந்திருக்குன்னா அப்புறம் அவங்க இத்தனை கேஸ் வருது எலிஜிபிலிட்டியில் பார்த்து போடுவோம். மீதி வெயிட்டிங் லிஸ்ட் படி டைம் ஆகும். பட் முடிஞ்ச வரை அடுத்த பேட்ச்க்கு முன்னாடி ட்ரை பண்ணிடுவோம். சில ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருப்பாங்க பெட்டிஷன்ஸ், ஆஃபீஸர்ஸ் பொறுத்தபடியே that we will consider definitely, especially who have completed 1 year plus, that இப்போ எடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் we will consider those petitions as well. So நீங்களே வெயிட் பண்ண தேவையில்லையா? I think you told them already. எப்படி தேவையில்லையா? பெட்டிஷன்ஸ் நம்ம எல்லாம் பதிவு பண்ணிட்டோம், உங்களுக்கு பதில் கிடைக்கும் எல்லாருக்கும். அதை நாங்கள் சொல்லியிருக்கோம் சீஃப் ஆஃபீஸில். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் மனு கொடுத்துட்டு 3 மனு கொடுத்துட்டோம், 4 மனு கொடுத்துட்டோம், ஒன்றும் தெரியாத என்ன தெரியல என்ன போயிட்டு இருக்கு. அது இந்த வாட்டி சொல்லியிருக்கோம், எல்லாம் பதிவு பண்ணிட்டு பதில் கொடுத்தா கட்டாயம் கொடுக்கணும். ஏன்னா பதில் கொடுத்து உங்களுக்கு கட்டாயம் வந்துடுவோம். சரி, ரொம்ப நன்றி, thank you.
அப்படிதான்.
இவங்க பெட்டிஷன் கணக்குல இருக்கு. ஒரு பெட்டிஷன்
ஒரு மேடம்.
4 பேர் இருக்கு இல்லையா? ஒரு பெட்டிஷன் என்ன கணக்குல இருக்கு?
நம்ம இதில் சீஃப் ஆஃபீஸில் வந்த பெட்டிஷன் சார், கவர்மெண்ட்ல இருந்து.
எல்லாம் வந்துங்களா?
எல்லாம்.
அவங்களுக்கு இந்த இது கொடுக்கலையா? Didn't give the endorsement to them.
எப்பயுமே நம்ம அந்த சீஃப் ஆஃபீஸ் போய் தான் சார் வருது.
அந்த நம்ம பர்டிகுலர் கவர்மெண்ட் நம்ம endorsement கொடுக்கலையா உங்களுக்கு?
Kanagabai, Thoothukudi district inspector of police. Serial number 9.
கூட்டிட்டு போ, இல்லைன்னா வெளியே போ. மீடியா அவனும் விட மாட்டேங்கிறான், நீயும் வெளியே போ.
ஓகே, போதும். ஓகே, போதும்.